கோவை தண்டுமாரியம்மன் கோயில் திருவிழா தீச்சட்டி ஏந்தி பக்தர்கள் ஊர்வலம். தண்டுமாரியம்மன் கோவில் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு பக்தர்கள் தீச்சட்டி ஏந்தி ஊர்வலம் சென்றனர். கோவை அவிநாசி சாலை உப்பிலிபாளையம் மேம்பாலத்தின் அருகே பிரசித்தி பெற்ற தண்டு மாரியம்மன் கோவில் அமைந்து உள்ளது. இக்கோவிலில் சித்திரை திருவிழா கடந்த வாரம் தொடங்கி நடைபெற்று வருகிறது. திருவிழாவின் ஒரு பகுதியாக அக்கினிச்சாட்டு, திருவிளக்கு வழிபாடு, அம்மன் திருவீதி உலா உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதனிடையே தீச்சட்டி ஊர்வலம் இன்று நடைபெற்றது. கோணியம்மன் கோவிலில் தொடங்கிய இந்த ஊர்வலத்தில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் பூச்சட்டி ஏந்தியும் அலகு குத்தியும் ஊர்வலமாகச் சென்று தங்கள் நேர்த்திக் கடனை செலுத்தினர். காலை 6 மணிக்கு தொடங்கிய இந்த ஊர்வலம் ஒப்பணக்கார வீதி, டவுன்ஹால், உப்பிலிபாளையம் மேம்பாலம் வழியாகச் சென்று தண்டு மாரியம்மன் கோவிலை அடைந்தது. இதில் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை தீச்சட்டி ஏந்தி பால்குடம் ஊர்வலம் சென்றனர். தண்டு மாரியம்மன் கோவில் தீச்சட்டி எடுத்து ஊர்வலம் சென்ற பக்தர்கள்.
ஈஸ்வரியே மகமாயி மாரியம்மா, எண்ணி வந்த வரம் கொடுக்க வாருமம்மா. ஈஸ்வரியே மகமாயி மாரியம்மா, நாங்க எண்ணி வந்த வரம் கொடுக்க வாருமம்மா. ஆயிரம் கண் படைச்சவளே பாரம்மா, இங்கு உன்னையன்றி வேறு கதி ஏதம்மா. ஈஸ்வரியே மகமாயி மாரியம்மா, நாங்க எண்ணி வந்த வரம் கொடுக்க வாருமம்மா. சமயபுரம் சந்நிதியின் வாசலிலே லோக சங்கரியே உருகி நின்றோம் பூசையிலே. கருணையுள்ள தெய்வமாக நீ இருப்பாய், கருணையுள்ள தெய்வமாக நீ இருப்பாய். நாங்க கொண்டாடி வந்ததற்கும் பலன் கொடுப்பாய். ஈஸ்வரியே மகமாயி மாரியம்மா, நாங்க எண்ணி வந்த வரம் கொடுக்க வாருமம்மா. வேண்டுவார்க்கு வாழ்வெல்லாம் நலம் தருவாய், சிங்க வாகனத்தில் சக்தியாக வலம் வருவாய். ஊர்வாழ மழையாக வடிவெடுப்பாய், ஊர்வாழ மழையாக வடிவெடுப்பாய். இந்த உலகத்துக்கே உன்னருளால் குடை பிடிப்பாய். ஈஸ்வரியே மகமாயி மாரியம்மா, நாங்க எண்ணி வந்த வரம் கொடுக்க வாருமம்மா.
படவேட்டு எல்லையிலே குடியிருப்பாய், நல்ல பத்தினிகள் மஞ்சளுக்கு துணையிருப்பாய். படவேட்டு எல்லையிலே குடியிருப்பாய், நல்ல பத்தினிகள் மஞ்சளுக்கு துணையிருப்பாய். மங்களங்கள் பெருக வேணும் சக்தியிலே, மங்களங்கள் பெருக வேணும் சக்தியிலே, அதை குங்குமமாய் தர வேணும் நெற்றியிலே. ஈஸ்வரியே மகமாயி மாரியம்மா, நாங்க எண்ணி வந்த வரம் கொடுக்க வாருமம்மா. ஆயிரம் கண் படைச்சவளே பாரம்மா, இங்கு உன்னையன்றி வேறு கதி ஏதம்மா. ஈஸ்வரியே மகமாயி மாரியம்மா, நாங்க எண்ணி வந்த வரம் கொடுக்க வாருமம்மா.